நீ 70 ஆண்டுகளா ஒரே சின்னத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன சோறு கொடுத்தாலும் அதில் ஒட்டி விட்டுற, மிக்சி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கிரைண்டர் கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, மின் விசிறி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கல்யாணம் நடந்தாலும் நெத்தியில ஒட்டி விட்டுற. என்ன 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 கோரம் இது? சீமான் வாழ்க ஒழிக என்ற கோஷம் ஒழியணும். சீமான் தனி மனிதன், அவன் இருப்பான், நாளை இருக்க மாட்டான். அவனை தலைமையேற்று அரசியல் செய்கிற அந்த முறை ஒழியணும். ஆனால் அவன் முன்வைக்கிற தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற தூய அரசியல் முறை மலரணும். அதான் அரசியல். நான் இல்ல, நாளைக்கு இன்னொருத்தன் வருவான். ஆனால் என் தத்துவம், நாங்கள் முன்வைத்த நோக்கம், முழக்கம், அது சாகாது, அப்படியே இருக்கும். எங்கள் தோள்கள் தளர்வதற்குள் வென்று விட்டால் நல்லது, இல்லை என்றால் வலிமை மிக்க இன்னொரு தலைமுறையின் தோள்களுக்கு கடத்துவோம். ஆனால் சத்தியமாக ஒரு நாள் வென்று முடிப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. சின்ன வேணாங்கிறான். இல்ல சின்ன இல்லைன்னா அதை படிக்காதவன் எப்படி ஓட்டு போடுவாங்கிற. இப்ப நான் அங்க என்ன கேள்வி கேட்கிறேன், 70 ஆண்டு கால சுதந்திர India வில் இன்னும் படிப்பு கூட உனக்கு கொடுக்காம உனக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருந்த? நீ என்ன செஞ்சிட்டு இருந்த? சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகளை தொட்ட பிறகும் இன்னும் இந்த தேசத்தில் கல்வி அறிவு போய் சேராத மக்களை வைத்துக் கொண்டு நீ எப்படி பண்ணுவ? கல்வி அறிவு அற்றவன் தனக்கான தலைவனை தேர்வு செய்கிற தகுதியை எப்படி பெறுவான்? என்ன பதில் இருக்கு? பதில் இல்லை. சரி விற்று, என் முறை வேண்டாம், எனக்கு 101 கூட அவருக்கு 201 கொடுன்ற, அது அவர்களுக்கு தெரியாதுன்ற வெற்று. மக்களின் வாழ்க்கையில் புழக்கத்தில் இருக்கிற சின்னங்களை பயன்படுத்தணுங்கிற, பயன்படுத்துவோம். அவருக்கு குடிசையை கொடு, எனக்கு மண்வெட்டியை கொடு, அவருக்கு அண்டாவை கொடு, அவனுக்கு குண்டாவை கொடு, அவனுக்கு பூட்டை கொடு, இவனுக்கு சாவியை கொடு, எதையோ ஒன்றை கொடு, எதையோ ஒன்றை அவர்கள் சின்னமாக தரட்டும். நம் நிலைப்பாடு, நம் கொள்கை முடிவு, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு புது புது சின்னம். இந்த தொகுதியில் போட்டியிடுகிற சுயேட்சை வேட்பாளருக்கு எப்படி புதிதாக சின்னம் ஒதுக்கிறீர்களோ அப்படி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் புதிது புதிதாக சின்னங்களை ஒதுக்குங்கள்.
அதுதான் சரியான சமமான ஜனநாயகமாக இருக்க முடியும். திமுக அதிமுக வலுவான் என்று போராடுகிற ஒரு சுயேட்சை வேட்பாளரை வென்று வருகிறானே எப்படி? அவனுக்கு சின்னம் 6 நாட்களுக்கு முன்பு ஒதுக்கப்படுகிறது. ஆனால் அதையும் மீறி வென்று வருகிறானே எப்படி? சின்னங்களை தாண்டி மக்கள் நல்ல மனிதனை தேடி வாக்கு செலுத்துகிறார்கள். அதனால முடியுது. அப்படி சின்னங்களை கடந்து எம் இன மக்கள் நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்பதற்காக சின்னத்தை ஒழிங்கிறேன். அப்படி சின்ன வேணும், ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா கொடுங்கிறேன். நீ 70 ஆண்டுகளா ஒரே சின்னத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன சோறு கொடுத்தாலும் அதில் ஒட்டி விட்டுற, மிக்சி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கிரைண்டர் கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, மின் விசிறி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கல்யாணம் நடந்தாலும் நெத்தியில ஒட்டி விட்டுற. என்ன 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 கோடம் இது? அதை மாத்துங்கிற. இந்த சிற்றுந்து ஓடுது, சிற்றுந்து சென்னையில் ஓடுற சிற்றுந்துலாம் ரெட்டால போட்டிருக்கு. இது என்னங்க ரெட்டலையை போட்டீங்களா உங்க கட்சி சின்னத்தை அரசு காசு? இல்லை இல்லை, அது மூலிகை செடின்ட்டான். அது மூலிகை செடின்னு டப்புன்னு ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. இப்ப அது இல்லாம போயிடுச்சு. அப்ப அதுதானே நாம எதை விரும்புகிறோம் என்றால், சீமான் வாழ்க ஒழிக என்ற கோஷம் ஒழியணும். சீமான் தனி மனிதன், அவன் இருப்பான், நாளை இருக்க மாட்டான். அவனை தலைமையேற்று அரசியல் செய்கிற அந்த முறை ஒழியணும். ஆனால் அவன் முன்வைக்கிற தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற தூய அரசியல் முறை மலரணும். அதான் அரசியல். நாங்கள் எங்கள் தலைவனை தலைமையேற்கல, அவன் முன்வைத்த தத்துவத்தை தலைமையேற்று நிற்கிறான். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கிற புனித கனவை அவன் சுமந்து நின்றான். அதை தலைமையேற்று நிற்கிறான். அதை நீ புரிஞ்சுக்கணும். நான் இல்ல, நாளைக்கு இன்னொருத்த வருவான். ஆனால் என் தத்துவம், நாங்கள் முன்வைத்த நோக்கம், முழக்கம், அது சாகாது, அப்படியே இருக்கும். அதான் முக்கியம். ஆதியில எங்கள் பாட்டன் முருகன் வந்தான், வேலேந்தி பாய்ந்தான். அதன் பிறகு அருண்மொழி சோழன், அரசேந்திர சோழன் வாளேந்தி பாய்ந்தான். அந்த வழி வழியே வந்த வீர தமிழ் மகன் எங்கள் தலைவன் துவக்கு தூக்கி பாய்ந்தான். அந்த ஆயுதம் மௌனிக்கப்பட்டது, அமைதிப்படுத்தப்பட்டது. அவன் பிள்ளைகள் அரசியல் களத்திலே அறிவாயுதம் ஏந்தி பாய்கிறோம். ஆனால் காலங்கள் பல ஆயிரம் ஆண்டுகள், காலங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கருவியை எங்களுக்கு கையளித்திருக்கிறது. ஆனால் அன்பான உலகத்திலே இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை.
இது ஒரு தொடர் ஓட்டம். என் முன்னவர்கள் கொளுத்தி கொடுத்த நெருப்பு கைமாத்தி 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 கொண்டு ஓடி வருகிறோம். இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் ஓடி வருகிறோம். எங்கள் தோள்கள் தளர்வதற்குள் வென்றுவிட்டால் நல்லது, இல்லை என்றால் வலிமை மிக்க இன்னொரு தலைமுறையின் தோள்களுக்கு கடத்துவோம். ஆனால் சத்தியமாக ஒரு நாள் வென்று முடிப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்லை.